விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு ஒரு மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா குரட்டி வில்லேஜ் என்ற கிராமத்தில் ஒரு 400 அடிக்கு போர் போட்டிருந்தோம். அதை யூடியூப் சேனல் மூலியமாக அனலைஸ் பண்ணி பார்த்ததுல கேடெக் சோலார்ன்றது பார்த்தேன். பார்த்து அலெக்ஸ்ன்ற ஒரு மூலியமாக கான்டாக்ட் பண்ணி அதை சங்கர் அவங்க மேனேஜர் வந்து இடத்த ஸ்பாட்டை வந்து விசிட் பண்ணி திருப்பி இப்படி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எனக்கு மோட்ரு போடணும், 5 HP motor ஓடணும் அப்படின்னு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நல்லா இப்போ 300 அடிக்கு 5 HP motor போட்டு இப்போ 5:30 மணி ஆகி போச்சு. 5:30 மணிக்கு நல்லா தண்ணி வருது. ரொம்ப வேலையும் நல்லா நீட்டாக பார்த்தாங்க. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் சொன்ன டேட்டுக்கு அதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. வெரி வெரி சந்தோஷமாக இருக்குங்க. வணக்கம்.
வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து 5 HP solar water pump வந்து ஒரு 300 அடி ஆழத்துல இருந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 550 வாட்ஸ் பேனல் லூம் solar தான் மோனோபெர்க் பேனல் பயன்படுத்தி கொடுத்துருக்குறோம். இந்த ஒவ்வொரு பேனலும் பார்த்தீங்கன்னா 25 வருஷம் வாரண்டி உடையது. நாங்கள் இங்கே பயன்படுத்தி கொடுத்துருந்த மோட்ரு எல்லாமே பார்த்தீங்கன்னா PMSM technology motor with 3 years replacement warranty, fully SS motor, low லைட்டிங்லேயுமே performance பண்ணக்கூடிய மோட்ரு தான் நம்ம இங்கே பயன்படுத்தி கொடுத்துருக்குறோம். நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த டிரைவ் இதுக்கு பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வாரண்டி. இந்த டிரைவில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைலில் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது, போரில் தண்ணி இல்லைன்னா கட் ஆஃப் ஆகுறது, வித் RMS வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா 300 அடி ஆழத்துல இருந்து 2 இன்ச்சு டெலிவரி தண்ணி எடுத்து கொடுத்துருக்குறோம். வெயில் வந்து அவ்வளோவா இல்லவே இல்லை, இருந்தாலுமே இவ்வளோ தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் இந்த PMSM technology motor plus வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோனோபெர்க் பேனலோட காம்பினேஷனில் இவ்வளோ அவுட்புட் வந்து நல்லபடியாக வரும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் solar water pump வந்து விவசாய இடங்கள்ல வந்து விவசாயிகளுக்கு நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் விவசாய இடங்கள்ல solar water pump அமைக்கணும்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் வந்து கிணறுகள், போரு, குளம், குட்டை எல்லா இடங்கள்லையும் சோலார் மோட்ரு விவசாயிகளுக்கு நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். தரமான solar water pump அமைக்கணும், ஒரு குவாலிட்டியான ப்ராடக்டோட இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டியது வந்து கேடெக் solar. நாங்கள் வந்து உங்கள் இடங்களுக்கு நேரடியாக விசிட் பண்ணிட்டு solar water pump நல்ல முறையில் அமைச்சு தருகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் கூட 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 தண்ணியோட ப்ரெஷர் வந்து 2 இன்ச்சு டெலிவரி ஃபுல் ப்ரெஷராக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி கஸ்டமரோட ஃபீட்பேக்கும் கேட்டுருந்துருப்பீங்க. நாங்கள் வந்து சொன்ன நேரத்தில் சரியான டயத்தில் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். அது போக வந்து தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஒரு 1500 வாட்டர் பம்புக்கு மேலே நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் இடம் எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் அது பக்கத்தில் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆல்ரெடி உங்கள் இடத்துக்கு பக்கத்துலேயே நம்ம வேற எங்கேயாவது இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருப்போம். விவசாய சங்கமம் இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.